அவனுக்கு வீணாவை சைட் அடிக்க ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணிட்டு பாரு ஐயோ பூஜை நேரத்துல அடிக்க வேண்டிய மணியா இப்ப எதுக்கு அடிக்கிற குரங்கு குரங்கா சரி சரி போங்க தெரியாம பண்ணிட்டேன் அதுக்கு உங்க பேர் சொல்றீங்க இது பாரு படி பேசாத அபிஸ்டு வாயை பொத்து ஏ வாயா வாயா டேய் அன்பு நம்ம எவ்வளவு மணி அடிச்சாலும் ஆளு பாக்குற மாதிரி இல்ல பக்கத்துல இருக்க பாட்டியே தான் பாக்குற ஆளுங்க மிரட்டற ஆளுங்க அதனால வேற ஐடியா

கூச்ச சாரி சாரி தேங்க்ஸ் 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 நான் நான் உங்க உங்க தேங்காய் கேட்டேன் சொல்றீங்க ஆக்சுவலா கூட தாங்க வந்தேன் இவன் என்னென்னமோ ஐடியா கொடுத்தான் ஒன்றும் வேலைக்கு ஆகல கடைசியா பாருங்க ஆண்டவனே பார்த்து ஒரு தேங்காய் மூலமா உங்களை முதல்ல பேச வச்சிட்ட ரொம்ப வலிக்குதா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனுக்கு ரெண்டு காலம் போயிருந்தாலுமே சந்தோஷமா தான் இருப்பான்

இந்த மகளிரை தலையை நம்மளை வேலை செய்ய விட மாட்டேங்கல ஐயா அவங்களுக்கு தானே மதிப்பு ஜாஸ்தி இருக்குது ஹலோ யாருங்க பேசுறது சுப்பையா கொஞ்சம் கூப்பிடு வா ஒரு நிமிஷம் இருங்க ஹலோ யாருங்க வேணும் சுப்பையா கூப்பிடு சுப்பையாங்களா ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க ஹலோ யாருங்க வேணும் சுப்பையா கூப்பிடு ஓ சுப்பையா சாரா

ஊட்டிக்கு வந்து தெருத் தெரவா லாக்கு லாஜா அவளை தேடி பார்த்தா கண்டுபிடிச்சப்படில நேத்து இன்னுமா தெய்வாdirname அவளை பார்த்தாச்சு இதுக்கு சந்தர்ப்ப சொல்லல அவனால பேச முடியல இப்ப பாத்தியಲ್ಲ ஓ நமக்கு அவ புருஷனை ஹெல்ப் பண்றேன்னு சொல்றான்ல அப்பே போட்டு உடைக்க வேண்டியதானே அத விட்டுட்டு மோட்டர் பைக்கில் போய் சுத்திக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம் மெட்ராஸ்ல ஏறி உட்கார்ந்தது உனக்கு ஓகேடா எனக்கு ரெண்டு பக்கமும் வீங்கி போச்சு டேய் முதல்ல வீணா கிட்ட நான் தனியா பேசணும் தனியா பேச அவளோட தானே அவன் கொடுத்த ஃபோன் நம்பர் அதல வந்தா பா ஃபோன் பண்ணுவான் பா ஒரு நிமிஷம் போன வீணா எடுத்தா நீ பேசு ஆதித்யா ஹலோ இந்த தளத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது எருமை மாடே நீயே போன போட்டுட்டு உபயோகத்தில் உள்ளதுன்னு சொல்றியடா டேய் அடிக்கடி போன்ல கேக்குற வார்த்தையை அவசரத்துல சொல்லி தொலைஞ்சிட்டா வா ஒரு முடிவு எடுத்துக்கோ பதருது வா ஏண்டா ஆதித்ய அங்கிட்டு போகாம அங்கனுக்குள்ளே வரக்க போற ஒன்னு செய் இந்த வார்த்தை நீ பேசாத நான் பேசுறேன் ஏன் யோகம் எப்படி இருக்குன்னு பாப்பா சார் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வா வீணா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசுறீங்க வேலைக்காரி பேசுறா வேலைக்காரியா சரி பேசு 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 யாராவது பேசு ஹலோ ஆதித்யா இருக்காரா அவங்க இல்லங்களே வெளியில போய் இருக்காங்க சரி நான் வந்த உடனே பேசிக்கிறேன் அம்மா சரி விடுடா போ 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 பேசிக்கணும் போ போ ஏண்டா அன்பு வேலைக்காரி என்ன சொன்னா எங்க வெளிய போய் இருக்காங்க எங்க போய் இருக்கானு கேக்கலையா இல்லையே போடா போ டேய்

ஐயோ, இதுவேற நடக்குதாங்க என்னச்சு எங்க அப்பத்தா அவர் பழமொழி சொன்னா எலிதான் காயுதுன்னா எலிப்புளுக்கு எதுக்குடா காயுதுன்னு அத நினைச்சேன் கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டியில சளி பிடிச்சு சீரிலே போறேன்னு சொல்ல போற அதான இரு கையில மணி சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான் வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு அவன் உனக்கு

பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் இருக்குப்பா உட்காந்து உட்காந்து கல் மாதிரி காட்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வேணும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி குச்சி கொளுத்தே பின்னாடி வையே நல்லா பலபலன் பழுத்தே உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் ஃப்ரண்ட் ஆயில் போயா போயா ஏடியா வேண்டியா ஏடியா ஏண்டா ஏடியா

பெட்டி படுக்க எடுத்து உள்ளவா வா நம்ம பைய லவ் பண்ணதுக்கு கண்ட வேட்டலாம் இருக்கு சை ஐயோ டீ ஸ்டார் என்ன பண்றது டீ குடிக்கலாம் பார்த்தா பத்து விஷயம் கிடையாது ஊர்ல ஒரு தெரியாது சமாளிப்போம் ஏ கே ராமசாமி உயிர் பிரிந்தது என்று உடல் தகனம் எல்லா நடிகர்களும் விருதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர் அடாடாடாடா அண்ணே எப்படிப்பட்ட அண்ணே நகைச்சுவையாகவும் நடிப்பாரு குணச்சத்திரமாகவும் நடிப்பாரு

எது ராமசாமி வந்தானா என்னனே ஐயோ ஐயோ கேக்குது ஏனே சொல்றல انا மோले ஆவணும் பலகம் எனக்கு யார் ராணி எது யார் ராணி ஏனே என்னனே யார் ராணி கேக்குறாரு அத நானும் கேக்குறேன் யார் ராணி கேக்க உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாள் எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமி எனக்கு தெரியும் போது என்ன யாரா இருக்கே ஏய் பெருமாள் ராமசாமி நாங்களே பார்த்ததுல உனக்கு அப்புற தெரியும் அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க டேய் நீ குடுக்குற இம்சை தாங்க முடியாம உன்னை விரட்டி விரறக்கு குத்துமதிப்பா சொல்லணும்டா நீங்க குத்துமதிப்பா பேசற காண்டி எனக்கு தெரிஞ்ச பெருமாள்

நீங்களுக்கு கிடையாது <laughs> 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 அதுவா கிடைக்கும் ஆமா அதுவா கிளிக்குது கேட்டு வாங்கி தந்தா தாண்டி கிடைக்கும் பாப்போம் பாப்போம் பாக்குற என்ன அது வரமாட்டேங்குது எப்படி வரும் நாங்க சொல்லல அதுவா கிடைக்கும்

நார பைல வளைச்சு வளைச்சு குதிர்க்கானையா ஏய் டேய் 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 அம்மா நீ யாருக்கு ஓட்டு போட்ட? நான் சின்ன தென்னமரத்துக்கு தான் போட்டிருக்கேன். உண்மை சொல்றா? உன் ஆத்தா ஜெதமை தென்னமரத்துக்கு தான் போட்டேன். மேனடா? அடேய் பொண்டாடி ஜெதமை தென்னமரத்துக்கு தான் போட்டேன். நான் ஏர்க்கனே வந்துர்க்கேன்டா. அட என்னன்ன நீங்க? நான் போட்டேன். எனக்கு நம்பிக்கை நீ இப்படி நம்பிக்கை நான் ஓட்டு ஓட்டு சீட்டியா? அட என்னன்னு நீங்க எத்தனை வருஷமா நீங்க தெரிஞ்சிட்டு இருக்கீங்க தென்னை பரத்துல போற போறேன் இருக்கும் பதினேழு வருஷமா தென்னை பரத்தில் போட்டுக்கிட்டு இருக்கோம் வாக்கு மாற மாட்டோம் வருஷமாவா அப்ப பதினேழு வருஷமா கொண்டு போயிட்டா நீ